Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths vadiviyal பயிற்சி நான்கு புள்ளி ரெண்டுல எட்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். பின்வருவனவற்றுள் முக்கோணம் ஏபிசியில் ஏடி ஆனது கோணம் ஏயின் இருசம வெட்டி ஆகுமா என சோதிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோம் லெட்டரில் ஏபி, ஏசி, பிடி மற்றும் சிடியின் மதிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஒரு முக்கோணம் வரைய போகிறோம். முக்கோணம் ஏபிசின்னு சொல்லி பெயரிடுறோம். இதில் ஏடிங்கிற ஒரு கோடு வந்து ஏயின் இருசம வெட்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏலேருந்து ஒரு கோடு வரைகிறாங்க பிசிக்கு. ஸோ இது வந்து டிங்கிற புள்ளியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏடிங்கிற கோடு இந்த கோணத்தை இருசமமாக பிரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கணக்கில் கேட்டிருக்காங்க. அதற்காக முதல் கணக்கில் நமக்கு என்னென்ன மதிப்புகள்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஏபியின் அளவு ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க, ஏசியின் அளவு பத்து சென்டிமீட்டர், பிடியின் அளவு ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், சிடியின் அளவு மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இங்க வந்து நம்ம என்ன தேற்றம் பயன்படுத்த போறோம் அப்படின்னா கோண இருசம வெட்டி தேற்றத்தின் மறுதலை தான் பயன்படுத்த போறோம். ஒரு முக்கோணத்தின் ஒரு முனையிலிருந்து செல்லும் ஒரு நேர்கோடானது அதன் எதிர்பக்கத்தினை அந்த கோணத்தை உட்புறமாக அடக்கிய இரண்டு பக்கங்களின் விகிதத்திலேயே பிரித்தால் இந்த கோடு வந்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த கோணத்தை இரு சமமாக பிரிக்கும். ஸோ இந்த தேற்றத்தை பயன்படுத்தி தான் நம்ம இதை வந்து நிரூபிக்க போறோம். அதாவது A B by A C equal to B D by D C அப்படின்னு சமமாக இருந்தது அப்படின்னு சொன்னா ஏடிங்கிற இந்த கோடானது இந்த கோணத்தை இருசமமாக பிரிக்கும்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். நமக்கு கோண இருசம வெட்டி தேற்றத்தின் மறுதலைப்படி A B by A C equal to B D by D C. கோண இருசம வெட்டி தேற்றத்தின் மறுதலை என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு நேர்கோடானது ஒரு முக்கோணத்தின் ஒரு முனையிலிருந்து செல்லும் போது எதிர்பக்கத்தை அதை உள்ளடக்கிய இரண்டு பக்கங்களின் விகிதத்திலேயே பிரிக்கும். அதாவது A B by A C equal to B D by D C இந்த மாதிரி அமைந்தது அப்படின்னு சொன்னா அந்த ஏடி ஆனது இந்த ரெண்டு கோணத்தையும் இரு சமமாக பிரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஸோ ஏபியின் அளவு ஐந்து, ஏசியின் அளவு பத்து ஈக்குவல் டு பிடியின் அளவு ஒன்று புள்ளி ஐந்து, டிசியின் அளவு மூன்று புள்ளி ஐந்து. ஸோ இதில் தசம புள்ளி இருக்கிறதுனால மேலையும் கீழையும் நம்ம பத்தால பெருக்கணும்னா அது முழு எண்ணாக மாறிடும். மேலையும் கீழையும் பத்தால பெருக்கும்போது இந்த பின்னத்தினுடைய மதிப்பும் நமக்கு மாறாது. ஸோ ஐந்து பை பத்து ஈக்குவல் டு இந்த தசம புள்ளியானது ஒரு டிஜிட் வலது பக்கம் மூவாயிரம். ஸோ பதினைந்து பை முப்பத்தி ஐந்து. ஸோ இப்போ ஐந்தால வகுக்கிறோம். ஒரு ஐந்து ஐந்து, ரெண்டு ஐந்தா பத்து, மூன்று ஐந்தா பதினைந்து, ஏழு ஐந்தா முப்பத்தி ஐந்து. ஸோ ஒன்று பை ரெண்டு ஈக்குவல் டு மூன்று பை ஏழு. இது ரெண்டும் சமமாக நமக்கு அமையலை. இது ரெண்டும் சமம் இல்லை. இந்த ரெண்டும் நமக்கு சமமாக அமையாததுனால ஏடிங்கிற இந்த கோடானது கோணம் ஏயின் இருசம வெட்டியாக அமையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ நம்ம ரெண்டாவது ரோம லெட்டர்ல இருக்கிற கணக்கு பார்க்க போறோம். இந்த கணக்கிற்கும் அதே ஏபிசிங்கிற முக்கோணம். இந்த முக்கோணத்துல ஏடிங்கிற ஒரு கோடு வந்து முனை ஏல இருந்து போகுது.
இதை டி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஏபிக்கு நமக்கு அளவு கொடுத்துட்டாங்க நான்கு சென்டிமீட்டர், ஏசிக்கு அளவு கொடுத்துட்டாங்க ஆறு சென்டிமீட்டர், பிடிக்கு அளவு கொடுத்துட்டாங்க ஒன்று புள்ளி ஆறு சென்டிமீட்டர், சிடிக்கு அளவு கொடுத்துட்டாங்க ரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர். ஸோ இங்கேயும் நம்ம அதே கோண இருசம வெட்டி தேற்றத்தின் மறுதலை தான் பயன்படுத்த போகிறோம். கோண இருசம வெட்டி தேற்றத்தின் மறுதலைப்படி நமக்கு ஒரு நேர்கோடானது ஒரு முக்கோணத்தின் ஒரு முனையிலிருந்து செல்லும் போது அதன் எதிர்பக்கத்தை அந்த கோணத்தை உள்ளடக்கிய பக்கங்களின் விகிதத்திலேயே பிரிக்கும். அதாவது A B by A C equal to B D by C D, B D by C D. So இப்போ நம்ம அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது இந்த சமன்பாடு சமமாக வந்தால் இந்த ஏடி ஆனது இந்த கோணத்தை இருசமமாக பிரிக்கும். ஸோ ஏபியின் அளவானது நான்கு, ஏசியின் அளவு ஆறு ஈக்குவல் டு பிடியின் அளவு ஒன்று புள்ளி ஆறு, சிடியின் அளவு ரெண்டு புள்ளி நாலு. இப்போ நமக்கு இங்கே தசம புள்ளி இருக்குது. ஸோ மேலையும் கீழையும் நம்ம பத்தால பெருக்கணும் அப்படின்னா இது முழு எண்ணாக மாறிடும். மேலையும் கீழையும் பெருக்கிறதுனால இந்த பின்னத்தினுடைய மதிப்பும் மாறாது. ஸோ இப்போ பத்தால பெருக்கும் போது நமக்கு இந்த தசம புள்ளி ஒரு டிஜிட் வலது பக்கம் மூவாயிரம். ஸோ பதினாறு பை இருபத்தி நான்காக மாறிடும். இப்போ நம்ம வகுக்க போகிறோம். ரெண்டு ரெண்டா நான்கு, மூணு ரெண்டா ஆறு, இரட்டா பதினாறு, மூவெட்டா இருபத்தி நாலு. ஸோ நமக்கு ரெண்டு பை மூன்று ஈக்குவல் டு ரெண்டு பை மூன்றுன்னு கிடச்சிருக்குது. இப்போ நான் வந்து இது வந்து நமக்கு சமமாக அமைவதனால ஏடிங்கிற கோடானது கோணம் ஏயின் இருசம வெட்டியாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிக்கிட்டோம். ஏடிங்கிற கோடானது கோணம் ஏயின் இருசம வெட்டியாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ஒரு முக்கோணத்தில் ஏடிங்கிற ஒரு கோடானது கோணம் ஏயின் இருசம வெட்டியாக அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏபி, ஏசி, பிடி மற்றும் சிடியின் அளவுகளை கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம கோண இருசம வெட்டி தேற்றத்தின் மறுதலையை பயன்படுத்தி இந்த விகிதங்கள் வந்து சமமாக அமைந்தது அப்படின்னா ஏடியானது கோணம் ஏயின் இருசம வெட்டியாக அமையும். சமமாக அமையலை அப்படின்னு சொன்னால் இருசம வெட்டியாக அமையாது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.